Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது Side Dish recipe தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் தக்காளி போட்டு நம்ம வந்து சூப்பரான ஒரு Side Dish recipe பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஆனால் Taste அட்டகாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு எவ்வளோ ஈஸியாக செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி கட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த சாரீ தான் நமக்கு வந்து கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஷைனிங்காக, அதாவது பிராஸோட டிஷ்யூ, கோல்டன் டிஷ்யூ சாரீஸு. அதுலேயே நல்ல அழகான வந்து கோல்டன் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ரெண்டிங் வந்து இந்த மாதிரி கோல்டன் ஃபாயில் பிரிண்ட், அப்படி இல்லைன்னா சில்வர் ஃபாயில், இந்த ரெண்டு தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. சாரீக்கு முந்தின்னு தனியாக கிடையாது. பட் பார்த்தீங்கன்னா சாரீ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், இது ஆக்சுவலாக நேவி ப்ளூ கலராக இருந்தாலும் கோல்டன் கலர் மிக்ஸில் ரொம்ப தக தக தகன்னு இருக்கும். இது நிறைய சாரீஸ் வந்துருக்கும். மொத்தம் ஆறு கலர்ஸ் தான். நீங்கள் செட் சாரியாக வேணாலும் வாங்கிக்கலாம், யூனிஃபார்மாக வேணாலும் வாங்கிக்கலாம். அதாவது பொங்கல் டைமில் எல்லோரும் சேர்ந்து இதை வந்து கட்டி ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜஸில் இல்லைனா ஃப்ரெண்ட்ஸாக வாங்கி நீங்கள் கட்டும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான சாரீ. சாரியோட rate only four ten rupees தான், நானூற்றி பத்து ரூபா தான். ஆறு கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் கிளாட் ஃபேஷனை வந்து மார்னிங் எயிட் ஓ கிளாக் நம்மளுடைய ஓப்பன் வீடியோ வந்துடும். அந்த வீடியோவை சாரியை பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வந்து வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம எப்படி பண்ணலாம், அதாவது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மெனு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். என்ன நீங்கள் நினைக்காதீங்க, ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நான் வந்து கத்திரிக்காய் வச்சு ஒரு சைட் டிஷ் தான் நம்ம பண்ண போகிறோம். அதாவது இது வந்து இன்றைக்கி நான் தோசைக்கு நான் செய்ய போகிறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எப்போவுமே சட்னி சாம்பார் அந்த மாதிரி துவையல் அந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிட்டதுக்கு இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு ஒரு கொத்து மாதிரி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம குக்கரில் தான் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். அதனால் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். டைம் வந்து ரொம்பவே சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ நான் அதுக்கு வந்து இந்த சைஸில் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் கத்திரிக்காய் நல்லா கழுவியாச்சு, கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணிக்கோங்கண்ணே. இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் கட் பண்ண உடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா உடனே வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம். ஒரு ஒருங்க பாருங்க, ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. கூடவே நான் சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை நீங்கள் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பெரிய வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அப்படி இல் இருந்த பட்சத்தில் கட்டாயமாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நான் இதுக்கு வந்து பச்சை மிளகா தான் போட போகிறேன். நீங்கள் பச்சை மிளகா ஒரு வேளை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் காஞ்ச மிளகா, அதாவது தனி மிளகாய் தூளோ இல்லை குழம்பு மிளகாய் தூள் எது வேணால் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டு கடையும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்போ வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி நல்ல ரெண்டு பழுத்த தக்காளியாக நல்ல பெரிய சைஸ், இது வந்து நல்ல பெருசு. சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் மூணு போட்டுக்கோங்க, உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி. நான் பெரிய சைஸுங்கிறதுனால ரெண்டு தக்காளி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அது கூட கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நம்ம வெட்டி போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். சரியா? இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது இந்த பருப்புலாம் போட்டு ரொம்ப நேரம் வந்து நம்ம வேக விடணும் அப்படிலாம் கிடையாது. விசில் வந்து அதாவது ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ரெண்டு விசில் வச்சா கூட போதும் உங்களுக்கு. நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணி ஒரு மூணு நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடுவேன். விசில் போட்டுட்டு மூணு நிமிஷம் கழிச்சு நான் பார்க்கலாம். விசில் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸில் நான் ஆஃப் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பார்ப்போம். குக்கரை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீமும் போயிடுச்சு. பாருங்க, நல்லா வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது கொஞ்சமாக இதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டில் என்ன பண்ணிருங்கன்னா, இந்த தண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்குவோம். நான் நிறைய தண்ணி ஊற்றல, ஒரு கால் முக்கால் டம்ளர் தான் தண்ணி ஊற்றினேன். இந்த அளவுக்கு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் கடைசியில் ஊற்றிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு நல்லா வந்து கடைஞ்சி விட்ருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக மத்து வச்சு கடையிறதா இருந்தால் கூட மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து கொத்தமல்லி இலை நிறைய போட்டுக்கோங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கும். இது கடையும் போதே இந்த மாதிரி கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் நிறையவே நான் போட்டிருக்கேன். ஒரு வேளை சிலவங்களுக்கு கொத்தமல்லி வாசனை பிடிக்காது. எங்கள் அப்பாவுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த கொத்தமல்லி ரொம்ப போட்டால் பிடிக்காது. அந்த மாதிரி கொத்தமல்லி கொஞ்சம் வாசனை பிடிக்கலன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. போ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிருங்க. இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுது. அந்த அளவுக்கு செம சூப்பராக இருக்குது. கடைசியாக நீங்கள் தாளிச்சு விட்ருங்க. ஒரு சிலர் வந்து ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் தாளிச்சு விடுறதா இருந்தால் கூட குக்கர்லேயே முதலே தாளிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் கடைஞ்சி வச்சுக்கலாம். நான் வந்து கடைசியாக தாளிச்சு விடுறேன். கொஞ்சமாக வந்து ஆயில், அது வந்து இன்றைக்கி வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த இதை லாஸ்ட்டில் இதெல்லாம் கழுவி ஊற்றுறதுக்கு வச்சுக்கலாம். தண்ணி இந்த குக்கரை கழுவி ஊற்றும் போது யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே நம்ம வந்து தோசை தான் செய்ய போகிறோம். ஸோ அந்த தோசை கல்லை வந்து கழுவிட்டு பக்கத்தில் வச்சிடலாம். இப்போ தோசை கல் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு எடுத்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு சும்மா வாசத்துக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் அது ப்ரௌன் ஆனோடனே கொஞ்சமாக வந்து வாசத்துக்கு நம்ம வந்து பெருங்காயத்தூள் போட போகிறோம். இது வந்து நல்லா சூடாயிடுச்சு. தோசை ஊற்றிக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு இங்கே பாருங்கள், நான் அதில் எடுத்து வச்சிருந்த தண்ணி இதுக்குள்ளே ஊற்றியாச்சு. அவ்வளோதான், செம்ம வாசனை. ஒரே ஒரு கொதி வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சூப்பரான கத்திரிக்காய் அந்த சைடிஷ் கொத்து வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசையும் ரெடி ஆகிட்டு இருக்கு. தோசையோடு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நமக்கு வந்து தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கு நம்ம சூப்பரான கத்திரிக்காய் செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து கொஞ்சம் நிறையாவே வச்சு இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம இட்லி தோசைக்கு வந்து இந்த நம்ம சட்னி சாம்பார் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வீக்லி ஒன்ஸ் இப்படி செஞ்சு பாருங்கண்ணே, அட்டகாசமாக இருக்குது. இந்த சைட் டிஷ் வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே டாப்பாக இருக்கும். ஸோ இது வந்து சப்பாத்திக்கு அந்த அளவுக்கு ஆப்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் இட்லி தோசை செய்யும்போது கட்டாயமாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ரொம்ப சூப்பரான டிஷ்ஷோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.